அம்மா, இந்த மாசம் பால் காசு கொடுங்கம்மா.
எவ்வளவு ஆச்சுங்க இந்த மாசத்துக்கு?
1340 ரூபாய்.
இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அம்மா நில்லுங்க. அவங்க பாட்டு கேக்குறாங்க, நீங்க பாட்டுக்கு எடுத்து தரீங்க. கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேணாமா?
அதெல்லாம் அவங்க கரெக்டா தான் சிருஷ்டி சொல்லுவாங்க.
ம்ஹும், அதெல்லாம் முடியாது. இந்த வீட்டுல படிச்சவன் நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்? இருங்க, நான் கணக்கு போட்டு சொல்றேன்.
அட வேண்டாம் சிருஷ்டி.
இந்த போன்ல கால்குலேட்டர்னு ஒன்று சும்மாவே இருக்கு. அதுக்கு நம்ம வேலை கொடுப்போம். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ?
58 ரூபா.
இந்த மாசத்துல எவ்வளோ நாள் வாங்கியிருக்கீங்க?
இந்த மாசம் பூரா வாங்கியிருக்கேன்.
30 நாள் வாங்கியிருக்காங்க.
30 நாளா? இந்த மாசத்துல 31 நாள். அம்மா, 1798 ரூபா வந்துருச்சுமா.
உனக்கு கணக்கும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. வாங்க. நீ மேக்ஸ்லயே 10 மார்க் தான் வாங்குவ. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. 1340 ரூபா தான். அந்த செல்லுல எப்பவும் கணக்கு தப்பு தப்பா தான் வரும். இருங்க, நான் போய் 1340 ரூபா எட்டு வந்துடுறேன்.